அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் காசா தொடர்பில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் சில சரத்துக்கள் குறித்து ஹமாஸும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல இஸ்ரேலும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலை கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா கைவிடத் தொடங்கி இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக சில நிகழ்வுகள் ஆரம்பித்திருக்கின்றன. ரஷ்யா நேட்டோவினுடைய டேங்கர் கப்பலை மூழ்கடித்திருக்கின்றார்கள். பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் முதலாங்கட்ட போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டு வரும் சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட விடயங்கள் குறித்து ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டத்தில் சொல்லப்பட்ட விடயங்கள் குறித்த ஒரு தீர்மானத்தை ஒரு வரைவாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு சமர்ப்பித்திருந்தார்கள். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இது வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட பின்னர் பதிமூன்று உறுப்பு நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். யாரும் எதிராக வாக்களிக்கவில்லை. ரஷ்யாவும் சீனாவும் வாக்களிப்பில் பங்கெடுக்காமல் விலகி கொண்டார்கள். பாலஸ்தீனிய பங்கேற்பு மற்றும் காசாவின் எதிர்காலத்தில் ஐநாவிற்கு தெளிவான பங்கு இல்லாதது குறித்து பலரும் கவலை வெளியிட்ட போதிலும் இதில் பாலஸ்தீனர்களுக்கான ஒரு தனி ஆட்சி, அது பாலஸ்தீன தனிநாடு என்ற சொற்பதம் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் பாலஸ்தீன இடைக்கால நிர்வாக சர்வதேச படைகள் மூலம் கண்காணிக்கப்பட்டு ஒரு வரையறுக்கப்பட்ட பாலஸ்தீன தனி அதிகாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவும் சரி இந்த இஸ்ரேலும் சரி வார்த்தை ஜாலங்களில் விளையாடுகின்றார்கள். தெளிவாக பிரான்ஸ் ஐநா சபையில் கொண்டு வந்த தீர்மானத்தில் பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரிக்கின்றோம், பாலஸ்தீனம் ஒரு தனி இனம், இஸ்ரேல் எவ்வாறு தனி நாடாக இங்கே இருக்கின்றார்களோ அதே போன்று பாலஸ்தீனமும் இங்கே இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அதை நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா தன்னுடைய திட்டத்தில் பாலஸ்தீனர்களுக்கு அதிகாரம் மிக்க ஒரு அமைப்பு என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதை தனிநாடு என்று சொல்லாவிட்டாலும் கூட அது பாலஸ்தீனர்களுக்கான தனி நாட்டுக்கான ஒரு அங்கீகாரம் தான் என்று பலரும் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அமெரிக்க வரைவில் அந்த சொற்பதம் பயன்படுத்தப்படவில்லை. இந்த தீர்மானம் காசா நிர்வாகத்தின் மீது பரந்த சட்ட அதிகாரம் கொண்ட ஒரு இடைக்கால அதிகாரம் கொண்ட அமைதி வாரியத்தை உருவாக்கும் என்றும் அந்த அமைதி வாரியத்தின் முக்கிய தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இது காசாவின் மறுகட்டமைப்பு, பாதுகாப்பு, பொருளாதார மீட்சியை மேற்பார்வையிடுவதுடன் பொது சேவைகள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் என்ற விடயமும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தில் காசாவில் சர்வதேச படைகளை நிறுத்தும் திட்டத்தை ஹமாஸ் முற்றாக மறுதளித்து விட்டார்கள். ஏனெனில் பாலஸ்தீன மக்களினுடைய பங்கேற்பு இல்லாமல் அல்லது இந்த பாலஸ்தீன மக்களின் உடைய படைகள் இல்லாமல் வெறும் வெளிநாட்டு படைகள் இங்கு வருவது, மீண்டும் இதை இஸ்ரேல் எவ்வாறு காசாவையும் பாலஸ்தீனத்தையும் தங்களுடைய ஆக்கிரமிப்புக்குள் கொண்டு வந்தார்களோ அது போன்றதொரு நிலைமைதான் அன்றி வேறில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அது ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிகாத், முஜாஹிதீன்கள், அங்கு இருக்கிற அத்தனை படையணிகளும் கூட்டாக இதில் ஒற்றுமைப்பட்டிருக்கின்றார்கள். சர்வதேச படைகள் இங்கு வருவதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அப்படி என்றால் பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரித்துவிட்டு பாலஸ்தீனர்களை பாலஸ்தீனத்தை ஆளக்கூடிய ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்திவிட்டு சர்வதேச படைகளை கொண்டு வாருங்கள். இது அவர்களுடைய ஒரு தெளிவான நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் சர்வதேச படைகள் இங்கு வர வேண்டும் என்ற சரத்து உட்பட பல சரத்துக்களையும் சேர்த்து எகிப்து மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்பது வேறு விடயம். இந்த விடயத்தில் குறிப்பாக ஜெர்மனி, இந்தோனேசியா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் இந்த சபை நிறைவேற்றப்பட்டமைக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவின் மறுகட்டமைப்பில் ஆக்கபூர்வமான பங்கை வகிக்க தயாராக உள்ளதாக ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிடுகின்றார். எனவே இதில் ஒரு வேடிக்கையான விடயம், காசாவில் போர் உச்சக்கட்டமாக நடைபெற்று கொண்டிருந்த போது காசா போரை நிறுத்துவதற்கு பல நாடுகள் கொண்டு வந்த வரைவு திட்டங்களை தன்னுடைய வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தவர்கள் அமெரிக்கர்கள். ஐக்கிய நாடுகள் சபையே ஹமாஸ் இயக்கத்துக்கு பின்னால் இருக்கின்றார்கள். ஐநா சபையினுடைய பாலஸ்தீன பிரிவு, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் பாலஸ்தீன தூதுவராளின் யுஎன்ஆர்டபிள்யூஏ ஹமாஸ் இயக்கத்துடன் தொடர்பட்டவர்கள், அவர்கள் ஹமாஸுக்கு உதவுகின்றார்கள். எனவே ஐநாவுக்கான நிதியை நிறுத்தப் போகின்றேன், யுஎன்எச்சிஆருக்கான நிதியை நிறுத்தப் போகின்றேன், ஐநாவின் ஒரு அமைப்பான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கான நிதியை நிறுத்தப் போகின்றேன் என்று கொக்கரித்த ட்ரம்ப் இறுதியில் தன்னுடைய தீர்மானத்தை ஐநா நிறைவேற்ற வேண்டும் என்று அமெரிக்கா சார்பில் தாக்கல் செய்திருக்கின்றார். இதுதான் உலக சுழற்சியின் மாற்றம். ஏனெனில் இஸ்ரேலை எதிர்த்தவர்களை எல்லாம், இஸ்ரேலின் இனப்படுகொலை எதிர்த்தவர்களை எல்லாம், அது பிரான்ஸாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், பல்வேறுபட்ட நாடுகளை எல்லாம் எதிர்த்து வந்த அமெரிக்கா இறுதியில் இஸ்ரேலை எதிர்ப்பவர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் எதிர்த்து எதிர்த்து கடைசியில் இந்த உலகத்தையே தான் எதிர்க்க வேண்டி வரும் என்பதை தற்போது புரிந்து கொண்டாரோ இல்லையோ, இந்த திட்ட முன்வரவில் அவருடைய பேச்சு வெளிப்பட்டிருக்கின்றது. இந்த பிராந்தியத்தின் சக்தி மிக்க முக்கிய கூட்டாளிகளுடன் இணைந்து இதை நாம் நிறைவேற்றி இருக்கின்றோம். இதில் இஸ்ரேலின் உடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஏனெனில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுவதில் குறிப்பாக எகிப்து, எகிப்து, துருக்கி, ஜோர்டான் போன்ற நாடுகளில் ட்ரம்ப் தூதுவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ட்ரம்ப் வேறொரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். காசாவில் நடைபெறக்கூடிய நடவடிக்கைகள் இனி அமெரிக்காவினால் மட்டும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் உலகின் பல நாடுகள் இதில் இணைந்து கொள்ளப் போகின்றார்கள். காசாவை நாங்கள் மீள் கட்டமைக்கப் போகின்றோம், காசாவை மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு இடமாக மாற்றப் போகின்றோம் என்றெல்லாம் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் வந்திருக்கின்றன. இது ட்ரம்பினுடைய கடந்த கால பேச்சுக்களில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம். பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும், காசாவை ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய வலயமாக மாற்றப் போகின்றோம், அதை ரிவேராவாக மாற்றப் போகின்றோம் என்று பல விடயங்களை தெரிவித்திருந்தார்.
ஆனால் தற்போது தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் முழுக்க முழுக்க மாற்றம் பெற்றிருந்தாலும் ட்ரம்ப் எவ்வளவு தூரம் இதில் உண்மையாக இருக்கப் போகின்றார் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ட்ரம்ப் ஒரு உறுதியற்ற மனிதர். நேற்று ஒன்று பேசுவார், இன்றைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். ட்ரம்பை நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஏனெனில் அவருடைய இந்த வரிப்போரில் திடீரென இரவில் வரியை விதிப்பார், காலையில் நீக்கி விடுவார், மறுநாள் மீண்டும் வரியை விதிப்பார். அவ்வாறு ஒரு உறுதியற்ற ஒரு தலைவராக இருக்கின்ற சூழ்நிலையில் காசா விவகாரத்தில் அவருடைய நிலைப்பாடுகள் எந்தளவு தூரம் உறுதியாக இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த திட்ட முன்வரைவை சீனாவும் ரஷ்யாவும் எதிர்த்து கருத்துரைத்திருக்கிறார்கள். அதை எதிர்த்து வாக்களிக்காவிட்டாலும் கூட காலனித்துவ பாலஸ்தீன திட்டம் குறித்து அமெரிக்கா மற்றும் முஸ்லீம் நாடுகளை ரஷ்யா கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுடைய சுதந்திரம், சுய நிர்ணயம், அவர்களுடைய தனி தாயகம், தனிநாட்டு கோரிக்கையை அங்கீகரிக்காமல், ஒரு வரைவில் தெளிவான தீர்மானங்கள் இல்லாமல், காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று சொல்லாமல், மேற்கு கரையில் நடைபெறக்கூடிய குடியேற்றங்கள் குறித்து பேசாமல் காசாவை அமைதிப்படுத்துகின்றோம் என்ற ஒரு தீர்மானத்தை அவசரமாக கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கின்றீர்கள். இது பாலஸ்தீனத்தை விடுவிக்குமா, பாலஸ்தீனத்தில் அமைதி ஏற்படுத்துமா என்று ரஷ்யாவும் சீனாவும் நேரடியாக கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த கேள்வி உண்மையில் அரபுலக நாடுகள் தான் எழுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அமெரிக்கா எதை சொன்னாலும் ஒத்து சங்கூதக்கூடியவர்கள், ஊதிவிட்டார்கள். ஆனால் ரஷ்யா, சீனா இதை எதிர்த்து ஒரு வரைவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிக முக்கியமான விடயம், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைகளில் இந்த மத்தியஸ்தர்கள் சந்தித்து பேசுவதற்கு முன்பாக ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர்களை அமெரிக்க பிரதிநிதிகள் கத்தாரில் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றார்கள் என்ற விடயத்தை இன்று நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக நெதன்யாகுவுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்துடன் இதுவரை மீடியேட்டர்கள் மூலமே அமெரிக்கா பேசி வருகின்றது. கத்தாராக இருக்கலாம், எகிப்டாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம். ஆனால் தற்போது மீடியேட்டர்கள் தேவையில்லை. ஹமாஸினுடைய இயக்கத்தினுடைய தலைவர் ஏ ஹலில் அல்ஹயா மற்றும் கத்தாரில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுடன் நேரடியாக விட்காஃபும் ட்ரம்பினுடைய மருமகன் குரோனர் அவர்களும் பேசப்போகின்றார்கள் என்பதை இன்று அமெரிக்க ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்துடன் அமெரிக்க அரசாங்கம் நெருக்கமாக உறவுகளை வைத்திருப்பதுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பது இஸ்ரேல் அரசியல்வாதிகளை அதிர்ச்சியில் உள்ளாக்கி இருக்கின்றது. ஏற்கனவே ட்ரம்பினுடைய ஒரு கருத்து ஒன்று இரண்டு தினங்களுக்கு முன்பாக அவர் சிகாகோவில் பேசும்போது ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். மக்கள் முன் உரையாற்றுகின்றார். அந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே வெளிப்படுத்தி இருந்தோம். முன்பெல்லாம் அமெரிக்காவில் ஒரு அரசியல்வாதி இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு வசனம் பேசினால் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்துவிடும்.
ஆனால் தற்போது இஸ்ரேலை ஆதரித்து ஒரு வசனம் பேசினால் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்துவிடும். இதை சொன்னவர் வேறு யாரும் இல்லை, டொனால்ட் ட்ரம்ப். எனவே ட்ரம்ப் தற்போது உலகத்தினுடைய போக்கையும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உலக நாடுகள் மட்டுமல்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களே மாறியிருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்திருக்கின்றார். நியூயார்க் நகர தேர்தலில் சொஹ்ரான் மம்தானி பெற்ற வெற்றி அதற்கு கட்டியம் கூறியது. எனவே இந்த நிலையில்தான் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா திரும்பிக் கொண்டிருக்கின்றதா என்று சொல்லும்படியாக ஹமாஸ் இயக்கத்தினரான நேரடி பேச்சுவார்த்தை. அடுத்து ஒரு அதிர்ச்சிகரமான விடயமாக சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை விற்பனை செய்யக்கூடாது என இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள் நேரடியாக அமெரிக்காவினுடைய இராணுவ தளபதிக்கும் அமெரிக்க அரசியல்வாதிகளுக்கும் கோரிக்கை விடுத்த போதிலும் அவற்றையெல்லாம் நிராகரித்து அமெரிக்கா சவுதி இடையே ஒரு பெரிய ஒப்பந்தம் ஏற்பட போகின்றது. இந்த ஒப்பந்தத்தில் America F thirty five jet விமானங்களை நிச்சயமாக சவுதி அரேபியாவுக்கு வழங்கும் என்ற விடயத்தை ட்ரம்ப் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஏனெனில் இதுவரை மத்திய கிழக்கில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை பயன்படுத்தும் ஒரே நாடாக இஸ்ரேல் தான் காணப்படுகின்றது. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வைத்துத்தான் இவர்கள் காசாவில், சிரியாவில், லெபனானில் அத்தனை பிரதேசங்களிலும் ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதல்கள் வரை தங்களுடைய ஆக்கிரமிப்பை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மத்திய கிழக்கில் வேறொரு நாட்டிற்கு சவுதி அரேபியாவுக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் விற்பனை செய்யக்கூடாது என்று பல மட்ட கோரிக்கைகளை இஸ்ரேல் வைத்த போதும் அந்த கோரிக்கைகள் தற்போது தூக்கி எறியப்பட்டிருக்கின்றன. இதுவும் இஸ்ரேல் அமெரிக்கா இடையிலான மோதலை அதிகரித்திருக்கின்றது. அடுத்து நியூயார்க் நகர மேஜர் சொஹ்ரான் மம்தானி நெதன்யாகு அடுத்த வருடம் நியூயார்க் நகருக்குள் நுழைந்தால் அவரை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நான் செய்வேன் என்று உறுதிப்படுத்தி இருப்பதுடன் அடுத்த ஆண்டு நியூயார்க்கில் நடைபெறும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் நெதன்யாகு கலந்து கொண்டால் அவரை கைது செய்வதற்கு நான் உத்தரவிடுவேன், எங்களுடைய கருத்துக்களில் எந்த மாற்றமும் கிடையாது என்பதை மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எனவே சொஹ்ரான் மம்தானி அவர் தனக்கு என்ன சிக்கல் ஏற்பட்டாலும் இந்த இனப்படுகொலையாளியை கைது செய்து உள்ளே தள்ளுவோம் என்ற விடயத்தில் மாற்றமில்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பிரான்ஸ் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். ரஷ்ய போர் தொடங்கிய பின்னர் ஒன்பதாவது தடவை பிரான்சுக்கு செல்லும் இந்த சூழ்நிலையில் ஜெலன்ஸ்கிக்கு நூற்றுக்கணக்கான ரஃபேல் விமானங்களை விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தில் மேக்ரோனும் ஜெலன்ஸ்கியும் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இதன் மூலம் நாட்டினுடைய வான் பாதுகாப்பை தாங்கள் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்த முடியும் என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பல பில்லியன் டாலர் பெறுமதியான இந்த ரஃபேல் விமானங்களை, நூற்றுக்கு மேற்பட்ட ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதென்று சொன்னால் பிரான்ஸ் இலவசமாக கொடுக்கப் போகின்றார்களா, அல்லது இதற்கு செலுத்துவதற்கு உக்ரைனிடம் பணம் இருக்கின்றதா, அல்லது நேட்டோ நாடுகள் வாங்கி கொடுக்கப் போகின்றார்களா என்பதெல்லாம் பேச்சு எதுவும் சொல்லப்படவில்லை. அண்ணனிடம்தான் கேட்கின்றேன், ஒரு படத்தில் வடிவேல் சொல்வார், அண்ணனிடம் கேட்கின்றேன், அண்ணனிடம் தானே கேட்கின்றேன், எவ்வளவு வேண்டுமென்றாலும் கேள் என்பது போல நூறு ரஃபேல் விமானங்களை கொடுக்கின்றேன், எடுத்துக்கோ.
என்று மெக்ரோன் சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே பல நாடுகளுடன் வாங்கிய கடனை கட்ட முடியாமல், அமெரிக்காவுடன் பெற்ற கடனை, ஆயுதங்கள் வாங்கிய கடனை செலுத்த முடியாமல் உக்ரைனின் ஒரு பகுதியை எனக்கு தாருங்கள், கனிம வளங்கள் மிக்க பகுதி என்று ட்ரம்ப் அங்கு அழுத்தம் கொடுக்கின்றார். இந்த நிலையில் பிரான்ஸ் நூறு ரஃபேல் விமானங்களை விற்பனை செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பார்க்கலாம். அடுத்து ரஷ்யா ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை ருமேனியா பகுதியில் கருங்கடலில் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் ஒரு வணிக டேங்கர் கப்பல் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. ருமேனியா ரோடர்கள் பல உள்வரும் பொருட்களை படம் பிடித்திருக்கின்றன. அவசர கால நடவடிக்கையாக அவர்கள் அதை இடைமறிக்க முற்பட்ட போதும் அந்த ட்ரோன்களை இடைமறிக்க முடியவில்லை. இந்த ட்ரோன் ஒரு எண்ணெய் டேங்கரை தாக்கி இருக்கின்றது. அது முதல் கட்ட தகவல்களின்படி துருக்கியினுடைய டேங்கர் என்று சொல்லப்படுகின்றது. இது துருக்கியிலிருந்து ருமேனியா நோக்கி சென்ற டேங்கரா அல்லது ருமேனியாவிலிருந்து துருக்கி நோக்கி சென்ற டேங்கரா என்பது உறுதிப்படுத்தப்படாத சூழ்நிலையில் நேட்டோ நாட்டின் உடைய டேங்கரை தாக்கி ரஷ்யா அளித்திருப்பது உக்ரைன் ரஷ்யா போரில் தற்போது ரஷ்யா நேட்டோவுக்கு இடையில் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல நேட்டோ நாடுகள் தங்களுடைய கடற்கரைகளில் பாதுகாப்பை அதிகரித்திருப்பதாக தற்போது செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.